ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு செம்பருத்தி டீ தான் போட போகிறோம். செம்பருத்தியும் லெமனும் இருக்குது. நானாக போட போகிறேன். அதான் இது பண்ணுறேன்.
அதை நீ இது பண்ண.
இப்போ வாங்க செம்பருத்தி பூவை இது உள்ளே வைக்கலாம். இப்போ வந்து நான் செம்பருத்தியை உள்ளே போட்டேன். இதை கலர்னா அது உள்ளேருந்து அது நல்லா கொதிக்க விட்டா அது உள்ளேருந்து சாறு, செம்பருத்தி சாறு எல்லாம் இதில் இறங்கிரும். இருமா, செம்பருத்தியோட சாறுலாம் இதில் இறங்கிதுக்கு எப்படி பாருங்கள், பிளாக் கலரில் அழகாக இருக்குது.
அதான்.
காய்ஸ், டீ ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் வடிகட்டி குடிக்க போகிறேன். வாங்க,
ம்.
எனக்கு சர்க்கரை போடுறேன் செம்பருத்தி டீயில். உங்கள்கிட்ட தேன் இருந்தால் கூட நீங்கள் போடுங்க. இப்போ நான் லெமன் புரிஞ்சு விட போகிறேன். இங்கே பாருங்கள், நான் சின்ன பையனா, எனக்கு புரிய வரல. டீ ரெடி ஆயிடுச்சு. இப்போ எங்கள் அக்காவுக்கு நான் செம்பருத்தி டீ கொடுக்க போகிறேன். வாங்க, எங்கள் அக்கா குடிச்சிட்டு எப்படி டேஸ்ட்டாக இருக்கா கே சொல்ல போகிறா. வாங்க,
ரெடி. ம்.
ஏய், என்னடா பண்ற?
டீ அக்கா, செம்பருத்தி டீ போட்டேன்.
நீயே போட்டியா?
ஆமாம்,
எப்படி?
கையால்.
ஏய், சூப்பரா இருக்குடா. சூப்பரா இருக்கு காய்ஸ், செம்மையா இருக்கு. செம்பருத்தி டீ வந்து எல்லாருமே போட்டு குடிங்க, ஹெல்த்துக்கு நல்லது. முக்கியமாக இந்த ஹார்ட் ப்ராப்ளம் வர்றதுக்கு இவங்களுக்குலாம் கூட நல்லது. அதெல்லாம் போட்டு குடிங்க. Bye friends.
Bye friends. எங்கள் மாமாவுக்கு கொடுக்க போகிறேன்.
குச்சி பார்த்து.
எங்கள் மாமா கேம் விளாடினுக்காரு.
என்னது இது?
செம்பருத்தி டீ.
ஏய், இவனே போட்டிருக்கானா? லிங்காவே போட்டிருக்கானா டீ? செம்மையா இருக்கு பாரு, குடிச்சு பாரு.
நல்லா.
செம்மையா இருக்கு காய்ஸ்.
பாய். இந்தமாரி நீங்களும் டீ போட்டு குடிங்க செம்பருத்தி டீயை. அடுத்த வீடியோவில் நாங்கள் உங்களை சந்திக்கலாம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், Ragalai kudumbam சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends.